ஏய் ஏய் கணக்க ஏய் கணக்க
என்ன கட்டான் தெரியல, நீச்சல் அடிச்சு கிடக்குறான்.
கணக்க தூக்குடா தூக்குடா.
மோடி நாடகமா இதா? மோடி அடிக்கிறியா? எப்படி தூக்க?
ஏய்
நீ ஏன் வாய் எடுத்து நாங்க போற? நீ ஏன் போற? உக்கார்.
தூக்குறா வாட்டேன் அப்படியே தூக்குறா.
சரி உக்காரு.
அம்மாவை தூக்குடா.
ஐயோ தலைய காணும்.
என்னடா டேய் உன்னை வச்சுட்டு ஒரு ஒரு நாள் ராகாலமா இருக்கிறாரு. டேய்
தூக்குறேன்.
ஐயோ அறிவே, எனக்கு சப்ப வரலடா.
யாரு சொன்னது? நாங்க வா. யாரு சப்பதான் தேவையா பையன் சும்மா அதுக்காக போக பாத்துக்கிறேன்.
ஏய் போக பண்ண மாட்டாங்களா? சொல்றேன்
பார்த்து எழுதுமா தூக்கி விட்டா.
தூக்கி விடும்பா.
ஐயோ எப்பா கூடவே நீ கவனிக்கவே இல்லை.
டேய் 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 நான் கவனிக்கலடா.
எப்பா அம்மா திரும்பிட்டாங்களே, கையை விட்டு தூக்கணும் பாருங்க, கட்டி கிளம்பிக்குது.
என்னடா? ஆமா ஆ
ஆஸ்பத்திரி போனா அப்படியே செப்டிக் ஆகி தண்ணி வச்சு இதுவும் குடிக்கணும்.
எது
சரி சரி. ஆமா என்னடி என்னடா
என்னங்க ஏண்டா இதுக்கப்புறம் இந்த இடத்துல உனக்கு வேலை இல்ல, போடா.
உங்க ரெண்டு பேருக்கும் வேற.
ஆமாடா.
இப்போ இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா அவங்களா?
டேய் அவங்களுக்கு வேலை
அவங்க கூட கீழே குஞ்சுக்குவாங்க.
நாங்க என்ன தவறான வேலை செய்ய போறோம்?
தம்பி ஆன் சிஸ்டர் அவன் நமக்கு என்ன கேட்கறான் பாரு கொடுன்னு.
இல்ல இப்ப ஆள் பார்த்து தெரியல உனக்கு.
என்னங்க இந்த நேரத்துல உங்களுக்கு ஆசை எதுவும் இல்லையவே இல்லையா?
மறுபடி இல்ல சொல்லு முதல்ல
சொல்லு. அவர் ஏதோ சொல்ல வர்றாரு. என்னங்க இந்த நேரத்துல உங்களை பார்க்கும்போது என்னுடைய மனசுக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி வருது இருக்கின்றது சொல்ல வேண்டும்.
சொல்லவா? என்னங்க பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே ஏன் சின்ன ராசா.
மாலை தொடுத்து வச்சனே ஏன் சின்ன ரசா.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே ஏன் சின்ன ராசா உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது?
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே ஏன் சின்ன ராசா ஓ தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போதும் பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே ஏன் சின்ன ராசா.
காத்துல சூடம் போல கரையிற உன்னால,
காற்றிலே சூடம் போலே கரையிலே ஒன்னால
காத்துல சூடம் போல கரையிற உன்னால, கல்யாண வரம் உன்னால பெறும் நன்னாலும் நினைச்சாச்சு. சின்ன வயசுக்குள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்தது. கல்யாணம் கச்சேரி எப்போது அதுக்கு
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே ஏ சின்ன ராசா ஓ தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போதும் பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே ஏ சின்ன ராசா.
வாடையே வீசும் காற்று வளைக்குதே என்ன பார்த்து,
வாடையே வீசும் காத்து வளைக்குதே என்னை பார்த்து
வாங்களே நேரம் பார்த்து வந்து என்ன காத்தாத்து. குத்தால மழை தேகம் மெலிந்தாச்சு, எப்பொழுதும் போல தப்பாம ஆன என் தேகம் ஏடாச்சு. மஞ்ச எரியும் இங்க வந்து அணைச்சி கொள்ளையா. கல்யாணம் கச்சேரி எப்போது அதுக்கு பூவ
மாலை தொடுத்து வச்சனே ஏன் சின்ன ராசா ஓ தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி போதும் பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே ஏ சின்ன ராசா.
ஆச்சா ஆரம்பிக்குது.
மருதேவி, இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவது தெரியாது.
போயிடு போயிடு.
இருந்தாலும் உன்னை அதிவிரைவாக அழைத்த காரணம் தெரியுமா?
அழைத்த காரணம்
கணக்கு நீ சொல்லு.
ஏன் நீ தான் சொல்ல,
நான் சொல்லக்கூடாதா?
என்ன? மாத்தி மாத்தி போட்டி போறீங்க?
நீ சொல்லு. ஏமா உங்க அம்மா வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி பண்ணதுல இருந்து உங்க அம்மா உங்க அத்தா வீட்டுக்கு போனது இல்லைல்ல?
ஏய், எங்க அம்மா ஆத்தா வீட்டுக்கு, ஓத்தா இல்ல,
என்ன அதான் உங்க ஆத்தா.
எங்க ஆத்தா.
வாயில நாலு தாண்ட மாட்டு தமிழா
ஆனா உங்க ஆத்தா வீட்டுக்கு இது வரைக்கும் உங்க அம்மா வீட்டுக்கு போனது இல்லைல்ல?
அப்படி சொல்லுவாங்க. அம்மா சொல்லு.
ஆமா ஆமா.
அதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு வந்துக்குது.
என்னது எங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கா?
ஆமா.
ஐயோ, எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
என்ன என்ன வழி பண்ணித்தானே ஊர் தானே
ஏய், எங்க அம்மா வீட்டுக்கு போறல சந்தோஷத்துல எனக்கு பூரிச்சிட்டேன்.
சந்தோஷ துணியை குடும்பம் தூக்குவாங்க.
ஆமாடா.
சரி சரி எல்லாம் இருக்கட்டும். எது போய் அப்படியே போயிட்டேன். நம்ம கையில வேலை செஞ்ச ஆளுங்க கரும்பு தானே போயிட்டாங்க, ஆந்திராவுக்கு போட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா
என்னடா இது, இத்தனை வருஷமா இந்த ஜமீன்ல நான் திருமணம் ஆகி வந்து 25 ஆண்டு காலமாக மேலேயே போயிடுச்சு. இத்தனை வருஷமா ஆந்திராவுக்கு கரும்பேட்டை போவாத பொண்ணை பொண்ணு இன்னைக்கு மட்டும் போக காரணம்?
அது பொண்ணம் பொண்ணு அவர் சொந்தக்கார கான்ட்ராக்ட் தானே.
ஆமா ஆமா
ஆமா. அதனால இப்ப ஆளு பயிர் செய்யறதுக்கு ஆள் இல்லை.
அதனால
அதனால உங்க அம்மா வீட்டுல 1000 வேலை 5000 வேலை கொஞ்சம் வேலை செய்யறாங்களா ஆட்கள், அந்த ஆட்கள்ல ஒரு 1000 பேர் அழைத்துன்னு வர சொல்றாரு.
ஆமா ஆமா, 1000 பேர் 1000 பேர் என்ன, 2000 பேரை கூட நான் அழைத்து வர தயாரா இருக்கிறேன்.
அதனால
இருந்தாலும் எனக்கு சந்தேகமா இருக்கேடா, எங்க வீட்டுக்காரர் அப்படி போக சொல்ல மாட்டாரு.
ஏன்னா உங்க அம்மா மேல சத்தியமா கரும்பு தானே போய்க்கிறாங்க.
ஆமா, எங்க அம்மா மேல சத்தியமா தான்.
நாங்க நம்ம அரை கூலி அரை வயிறு கஞ்சி ஊத்துனா.